வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹரியானாவில் 1.79% வாக்குகளை ஆம் ஆத்மி பெற்ற நிலையில் 0.85% வாக்கு வித்தியாசத்தில் பாஜகவிடம் அரியணையை பறிகொடுத்தது காங்கிரஸ். தமிழகத்தில் 2016ஆம் ஆண்டு வெற்றியை திமுக பறிகொடுத்தது போலவே நடந்திருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து. ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 42 இடங்களை கைப்பற்றிய தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் உமர் அப்துல்லா முதல்வராகிறார். தேசிய மாநாட்டு கட்சியின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 6 இடங்களில் வெற்றி. பாஜக 29 தொகுதிகளை பெற்று பிரதான எதிர்க்கட்சியாகிறது. சரஸ்வதி பூஜையை ஒட்டி சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கம். எழும்பூரில் இருந்து 10 மற்றும் 12ஆம் தேதிகளிலும் கன்னியாகுமரியில் இருந்து 11 மற்றும் 13ஆம் தேதிகளிலும் புறப்படும் என அறிவிப்பு. இந்திய அளவில் கிரிக்கெட் வீரர்கள் தேர்வு செய்வதில் சாதி அரசியல், விசிக தலைவர் திருமாவளவன் குற்றச்சாட்டு. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியா இலங்கை அணிகள் இன்று பலப்பரீட்சை. துபாயில் நடைபெறும் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தால் அரையிறுதிக்கான வாய்ப்பு கேள்விக்குறியாகும். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் 14 மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களை நியமித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்த பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நெல்லைக்கு KN Nehru, தேனிக்கு ஐ. பெரியசாமி, திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சிக்கு ஏ.வ. வேலு நியமிக்கப்பட்டுள்ளனர். தருமபுரிக்கு MRK Panneerselvam, தென்காசிக்கு KKSSR Ramachandran, கன்னியாகுமரிக்கு தங்கம் தென்னரசு ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாகைக்கு அன்பில் மகேஷ், மயிலாடுதுறைக்கு மெய்யநாதன் ஆகியோரை நியமித்து முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் 38,698 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான 14 புதிய முதலீட்டு திட்டங்களுக்கு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முதலீடுகள் மூலம் 46,931 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்த புதிய முதலீடுகள் மின்னணுத்துறை, வாகன உற்பத்தி, மருத்துவத்துறை சார்ந்த ஊசி மருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை உள்ளடக்கியிருப்பதாக தெரிவித்தார். சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி பார்வையாளர்களை திமுக நியமித்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் பணியை திமுக தொடங்கியுள்ள நிலையில் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி பார்வையாளர்களை நியமனம் செய்து திமுக தலைமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பூத் கமிட்டி அமைத்தல், வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், வாக்காளர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்ட தேர்தல் பணிகளை மேற்பார்வையிட தொகுதி பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கையால் டெங்கு பாதிப்பு குறைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கடந்த ஓராண்டில் டெங்கு பாதிப்புக்கு 7 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறினார். சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என அமைச்சர் TRB ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். ஒரே ஒரு கோரிக்கைக்காக தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படுவதாகவும் தெரிவித்த அவர் போராட்டத்தை கைவிட்டு தொழிலாளர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகம் முழுவதும் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுவதை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி ஊராட்சியில் ஒன்றிய தலைவராக இருந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த பூங்கோதை சசிகுமார், துணைத் தலைவர் மாரி வண்ணமுத்து என்பவரால் இழைக்கப்படும் சாதிய அவமதிப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் பதவி விலகியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வான் சாகச நிகழ்வில் உயிரிழந்த 5 பேரின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய உடல் உறுப்புகளை விஸ்ரா ஆய்வுக்கு காவல்துறை அனுப்பியுள்ளது. மெரினாவில் நடந்த வான் சாகச நிகழ்ச்சியை காணச் சென்ற 5 பேர் உயிரிழந்த நிலையில் அது இயற்கைக்கு மாறான மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது. 5 பேரின் உடல் உறுப்புகள் தடயவியல் துறையின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அங்கு விஸ்ரா ஆய்வு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெரினாவில் 5 பேர் உயிரிழந்த சம்பவத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இறந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுப்பது போதாது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் கூறினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தீபாவளியன்று அம்மனுக்கு வைர கிரீடம், தங்க கவசம் சாத்தப்பட உள்ளதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. வரும் அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளியன்று மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம், தங்க கவசம் சாத்தப்படுவதாகவும் சொக்கநாதருக்கு வைர நெற்றிப்பட்டை சாத்தப்பட உள்ளதாகவும் கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் சத் பண்டிகைகளுக்காக 6556 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து இந்த ஆண்டு அதிக சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்கூட்டியே சிறப்பு ரயில்களில் முன்பதிவு செய்து பண்டிகை காலங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்குமாறு தெற்கு ரயில்வே அறிவுறுத்தியுள்ளது. சரஸ்வதி பூஜை, விஜயதசமி விடுமுறை கால கூட்ட நெரிசலை தவிர்க்க சென்னை எழும்பூர், கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 10 மற்றும் 12ஆம் தேதிகளில் சென்னை எழும்பூரில் இருந்து கன்னியாகுமரிக்கு 6 முன்பதிவு இல்லா பெட்டிகள், 10 முன்பதிவு படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுடன் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது.
1.37 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். நீச்சல் குளமானது காலை 5:30 மணி முதல் மாலை 7:30 மணி வரை செயல்படும் எனவும், காலை 8:30 மணி முதல் 9:30 மணி வரை பெண்களுக்கான நேரம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்திற்கு பெரியவர்களுக்கு 50 ரூபாயும் சிறுவர்களுக்கு 30 ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணி காரணமாக திங்கள்தோறும் நீச்சல் குளம் செயல்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூரில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் அரசு அலுவலர்கள் தமது அலைபேசியை எந்த காரணம் கொண்டும் ஆஃப் செய்து வைக்கக்கூடாது என அமைச்சர் செந்தில் பாலாஜி எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தாழ்வு நிலையிலான பில்லர் பாக்ஸ்களை 1 மீட்டர் உயரத்தில் நிறுவும் பணிகளை உடனடியாக முடிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். 2022ஆம் ஆண்டிற்கான தேசிய விருதுகளை திரைக்கலைஞர்களுக்கு வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவித்தார். சினிமா துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி பெற்றார். சிறந்த நடிகருக்கான விருதை காந்தாரா படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டி பெற்றார். சிறந்த நடிகைக்கான விருதை நித்யா மேனனும் மானசி பரேக்கும் பகிர்ந்து கொண்டனர். சிறந்த தமிழ் படத்திற்கான விருதை பொன்னியின் செல்வன் பட இயக்குநர் மணிரத்னம் மற்றும் தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்றிற்கான சிறந்த பின்னணி இசைக்கான விருதை AR ரஹ்மானும் சிறந்த சவுண்ட் டிசைன் விருதை ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தியும் பெற்றுக் கொண்டனர். இதேபோல ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், நடன இயக்குநர் சதீஷ், சண்டை பயிற்சியாளர் அன்பறிவு ஆகியோர் தேசிய விருதுகளை பெற்றனர். அகில இந்திய அளவில் கிரிக்கெட் வீரர்கள் தேர்வு செய்யப்படுவதில் சாதி அரசியல் உள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். லப்பர் பந்து திரைப்படத்தை பார்த்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிரிக்கெட்டில் அடையாள அரசியல் உள்ளதாக கூறியுள்ளார். வட இந்தியா, தென்னிந்தியா, ஹிந்தி பேசுபவர்கள், ஹிந்தி பேசாதவர்கள் என்று அடையாள அரசியல் செய்து இன்றைக்கும் வீரர்கள் தேர்வு செய்யப்படுவதாக திருமாவளவன் தெரிவித்துள்ளார். முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ஜிகர் மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மற்றும் மூத்த மருத்துவர்கள் மொத்தமாக ராஜினாமா செய்துள்ளனர். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்களின் நிலை மோசமடைந்து வருவதை அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதால் மூத்த மருத்துவர்கள் மொத்தமாக ராஜினாமா செய்வதாக கூறியுள்ளனர்.
ஹரியானாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. பெரும்பான்மைக்கு தேவையான தொகுதிகளை விட 49 தொகுதிகளில் பாஜக முன்னிலை பெற்றதால் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஹரியானாவில் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. 36 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ள காங்கிரஸ் பிரதான எதிர்க்கட்சியாக உள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என சொல்லப்பட்ட நிலையில் அங்கு நேரெதிராக தேர்தல் முடிவுகள் வந்துள்ளன. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் லாட்வா தொகுதியில் போட்டியிட்ட அம்மாநில முதல்வர் நயாப் சிங் சைனி வெற்றி பெற்றுள்ளார். சைனியை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மேவா சிங் 54,123 வாக்குகளை பெற்ற நிலையில் நயாப் சிங் சைனி 70,177 வாக்குகளை பெற்றார். இதன் மூலம் 16,054 வாக்குகள் வித்தியாசத்தில் சைனி வெற்றி பெற்றார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வெற்றி பெற்றுள்ளார். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கிய வினேஷ் போகத் ஜூலானா தொகுதியில் போட்டியிட்டார். தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் ஆரம்பத்தில் முன்னிலையில் இருந்த வினேஷ் போகத் பிறகு பின்னடைவை சந்தித்தார். பின்னர் மீண்டும் முன்னிலை பெற்ற வினேஷ் போகத் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் யோகேஷ் குமாரை விட 6,015 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான பூபிந்தர் சிங் ஹூடா வெற்றி பெற்றுள்ளார். காரிசாம்பிலா கிலோய் தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் மஞ்சு 37,074 வாக்குகள் பெற்ற நிலையில் பூபிந்தர் சிங் ஹூடா 1,08,539 வாக்குகளை பெற்றுள்ளார். 71,465 வாக்குகள் வித்தியாசத்தில் ஹூடா வெற்றி பெற்றுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாத நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொண்டர்களிடம் உரையாற்றினார். எந்த ஒரு தேர்தலும் எளிதல்ல எனவும் எந்த தேர்தலையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். அடுத்து வரவுள்ள டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தல் நமக்கு மிக முக்கியமானது என குறிப்பிட்ட கெஜ்ரிவால் அதில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வெற்றி பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். ஹரியானாவில் காங்கிரஸ் வாக்குகளை சிதறடித்து இந்தியா கூட்டணியை அரவிந்த் கெஜ்ரிவால் வஞ்சித்துள்ளதாக ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சியை பழிவாங்கவே அரவிந்த் கெஜ்ரிவால் ஹரியானா வந்திருந்ததாக கூறியுள்ள அவர், தன்னை பாஜகவின் ஏஜென்ட் என அரவிந்த் கெஜ்ரிவால் அழைத்ததாகவும், ஆனால் இன்று காங்கிரசின் வாக்குகளை கெஜ்ரிவால் பிரித்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லாவின் மகன் உமர் அப்துல்லா தான் போட்டியிட்ட 2 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடியுள்ளார். கந்தர்பல் தொகுதியில் பிடிபி வேட்பாளர் பஷீர் அகமது மீரை விட 10,574 வாக்குகள் கூடுதலாக பெற்று உமர் அப்துல்லா வெற்றி பெற்றார். பத்காம் தொகுதியில் பிடிபி வேட்பாளர் சையத் முனாதீர் மெக்தியை 18,485 வாக்குகள் வித்தியாசத்தில் உமர் அப்துல்லா தோற்கடித்தார்.
ஜம்மு காஷ்மீரின் முதல்வராக உமர் அப்துல்லா பதவியேற்பார் என தேசிய மாநாட்டுக் கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் காங்கிரஸ் தேசிய மாநாட்டுக் கட்சி கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கடந்துள்ளது. அதிக இடங்களில் தேசிய மாநாட்டுக் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் முதலமைச்சராக உமர் அப்துல்லா பதவியேற்பார் என அவரின் தந்தையும் தேசிய மாநாட்டுக் கட்சியின் தலைவருமான ஃபரூக் அப்துல்லா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. டோடா தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் மேக்ராஜ் மாலிக் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் கஜய் சிங் ராணாவை காட்டிலும் 4538 வாக்குகள் அதிகம் பெற்று மேக்ராஜ் மாலிக் வெற்றி பெற்றார். இதன் மூலம் ஜம்மு காஷ்மீரில் ஆம் ஆத்மி வெற்றி கணக்கை தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் ஜான் ஹோப்ஃபீல்ட் மற்றும் கனடாவின் ஜெப்ரே ஹிண்டன் ஆகியோருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. மருத்துவத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட நிலையில் இயற்பியலுக்கான நோபல் பரிசும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழக விஞ்ஞானி ஜான் ஜே ஹோஃபீல்ட் மற்றும் கனடாவில் வசிக்கும் பிரிட்டன் விஞ்ஞானி ஜெப்ரே ஹிண்டன் ஆகியோருக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை அறிவியல் தொழில்நுட்பம் மூலம் மிஷின் லேர்னிங் தொடர்பான கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டியில் இன்று இந்தியா இலங்கை அணிகள் பலப்பரீட்சை நடத்த உள்ளன. துபாயில் இந்திய நேரப்படி இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் இரு போட்டிகளில் ஆடிய இந்திய அணி ஒரு வெற்றி மற்றும் ஒரு தோல்வியை கண்டுள்ளது. அரையிறுதிக்கு முன்னேற இந்தியாவிற்கு இன்றைய போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ரன் ரேட்டும் மைனஸில் இருப்பதால் இந்தியா நல்ல ரன் ரேட்டில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஹரியானாவில் 1.79% வாக்குகளை ஆம் ஆத்மி பெற்ற நிலையில் 0.85% வாக்கு வித்தியாசத்தில் பாஜகவிடம் அரியணையை பறிகொடுத்தது காங்கிரஸ். தமிழகத்தில் 2016ஆம் ஆண்டு வெற்றியை திமுக பறிகொடுத்தது போலவே நடந்திருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து. ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 42 இடங்களை கைப்பற்றிய தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் உமர் அப்துல்லா முதல்வராகிறார். தேசிய மாநாட்டு கட்சியின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 6 இடங்களில் வெற்றி. பாஜக 29 தொகுதிகளை பெற்று பிரதான எதிர்க்கட்சியாகிறது. சரஸ்வதி பூஜையை ஒட்டி சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கம். எழும்பூரில் இருந்து 10 மற்றும் 12ஆம் தேதிகளிலும் கன்னியாகுமரியில் இருந்து 11 மற்றும் 13ஆம் தேதிகளிலும் புறப்படும் என அறிவிப்பு. இந்திய அளவில் கிரிக்கெட் வீரர்கள் தேர்வு செய்வதில் சாதி அரசியல், விசிக தலைவர் திருமாவளவன் குற்றச்சாட்டு. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியா இலங்கை அணிகள் இன்று பலப்பரீட்சை. துபாயில் நடைபெறும் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தால் அரையிறுதிக்கான வாய்ப்பு கேள்விக்குறியாகும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.